சும்மானக்கா மக்களே. ஸோ ஃபைனலி நமக்கு ஒரு விஷயம் மட்டும் கன்ஃபார்ம் ஆயிருச்சு, விஜே பார்வர்கள் இந்த வீட்டுக்குள்ள நடிக்கல. எப்படி விஜே பார்வர்கள் இந்த வீட்டுக்குள்ள சுத்தமா நடிக்கவே இல்லை, இந்த வீட்டுக்காண்டி அவங்கள மாத்திக்கவே இல்லை. இந்த வீட்டுக்குள்ள அவங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்களோ அது எல்லாமே அவங்களுக்கான ஒரிஜினல் கேரக்டர். அதை நேற்று அவங்க எபிசோட்லேயே ஒத்துக்கிட்டாங்க, கண்டிப்பா பார்த்துருந்துருப்பீங்க. எபிசோடோட லாஸ்ட்ல வந்து பயங்கரமா அழுதுருப்பாங்க, நான் நடிக்கல, நான் உண்மையா நடிக்கல, இதுதான் என்னோட ஒரிஜினல் கேரக்டர், ஏன் இவங்கெல்லாம் இப்படி சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல, நான் இப்படிதான் இருப்பேன், அதனால தான் பிக் பாஸ்க்கு வரமாட்டேன்னு சொன்னேன், இப்போ பாருங்க மக்களுக்கு என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுருப்பாங்க. ஸோ இங்க கன்ஃபார்ம் ஆயிடுச்சு மக்களே, இதுதான் நம்ம விஜே பார்வர்களுக்கான கேரக்டர். இந்த வீட்டுக்குள்ள அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்களோ அதுதான் அவங்க ஒரிஜினல் கேரக்டர். முக்கியமா இந்த வீட்டுக்குள்ள ஒருத்தர்ட்ட போய் சண்டையை போட்டது, அப்புறம் மாத்தி மாத்தி ஏத்தி விட்டது, அப்புறம் அதே நபர்களை பத்தி அவங்களுக்கு பின்னாடி போயிட்டு தப்பு தப்பா பேசினது, அவங்களுக்கு நிக் நேம் வச்சு பாம்பு பள்ளி தவக்கலை அவன் இவன் டாக்ஸிக் அப்படி இப்படின்னு பேசின எல்லாமே விஜே பார்வர்களுக்கான ஒரிஜினல் கேரக்டர். ஓகேவா? அது மட்டும் இல்லாம அக்கா இந்த வீட்டுக்குள்ள கேமரா காண்டி நடிக்கவே இல்லை. இந்த வீட்டுக்குள்ள கேமரா இருக்கு அப்படிங்கிறத எங்க அக்கா மறந்துட்டாங்க. அதே நேற்று எபிசோட்ல சொல்லி அழுதுருந்துருப்பாங்க. அதை பார்க்கும் எனக்கு ஒரு மாதிரி ஆனந்த கண்ணீர் வந்துட்டு ப்ரோ, சார் எங்க அக்கா கேமரா காண்டி நடிக்கலையாம, அப்போ எதுக்கு விக்கல்ஸ் விக்ரம்கிட்ட போயிட்டு தள்ளி நின்று கேமரால எல்லாரும் பதிவாகணும்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு மிகப்பெரிய டவுட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. நேற்று ஏன் அந்த எபிசோட்ல அழுதாங்க, இந்த விஷயங்களை மொத்தமாக நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை தட்டி விடுங்க காய்ஸ். நேற்றுக்கான எபிசோட் கொஞ்சம் அது மட்டும் தான் நல்லா இருந்துச்சு, அதனால தான் அதை பத்தி பேச போறேன். சரி ஓகே, நேற்றுக்கான எபிசோட் நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த எபிசோட்ல ஸ்டார்டிங்ல இருந்து அக்கா வந்து பெருசா ஃபீலே பண்ணல. எல்லாருமே அக்கா தான் ஆக்ஷன் பண்றாங்க, அக்கா தான் நடிக்கிறாங்க நடிக்கிறாங்கன்னு சொல்லி அடிக்கும் போது அக்கா வந்து ஒரு சொட்டு கூட திணறாம அந்த இடத்துல சிரிச்சுக்கிட்டே தான் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. என்ன ஒரு மாதிரி கிண்டல் பண்ணிக்கிட்டே ஆஹ் குத்துங்கடா குத்துங்க அப்படின்னு மாதிரி தான் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா அக்கா எந்த இடத்துல ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்கன்னா, அந்த இடத்துல ஒருத்தர் வந்து எஃப்ஜே வந்து திவாகரை பத்தி ஒரு சில விஷயங்கள் பேசிட்டு இருப்பாப்ல. அப்படி பேசிட்டு இருக்கும்போது சைட்ல இருந்து நம்ம பார்வக்கா என்ன பண்ணுவாங்க, அப்படி தலையாட்டிட்டு ஒரு மாதிரி கிண்டல் பண்ணிட்டு இருப்பாங்க, ஒரு மாதிரி நக்கல் பண்ற மாதிரி ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க. அதுதான் அவங்களுக்கான ஆட்டிடியூட். ஓகேவா? அதை பண்ணிட்டு இருக்கும்போது சேதனை டென்ஷன் ஆகி அந்த இடத்துல திட்டுவாங்க, இப்படி பண்ணாதீங்க, உங்களை எல்லாருமே நடிக்காங்க நடிக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதை நீங்க ரொம்ப கூலா ஹேண்டில் பண்றீங்க, ஓகே, ரொம்ப கூலா இருக்க மாதிரி காட்டிக்கிறீங்க, ஆனா இந்த விஷயங்கள் எல்லாமே வெளியே உங்களை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுது அப்படிங்கறத நாங்க சொல்றோம், ஸோ புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் தான் நம்ம அக்கா வந்து ரியலைஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஒவ்வொருத்தர் அவங்களுக்கு அந்த டேப்பை தட்டும் போது வெளியே மக்கள் கத்திருப்பாங்க. முக்கியமா கனி அக்கா வந்து அந்த டேப்பை தட்டிட்டு சொல்ற விஷயங்களுக்கு மக்கள் பயங்கரமா கத்திருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் ப்ராசஸ் பண்றாங்க, ஓகே அப்போ நம்ம பண்ண விஷயங்கள்லாம் மக்கள் கிட்ட நெகட்டிவா போயிருக்குது, அப்போ நம்ம ஒரு நெகட்டிவ் ஷேர்ல இப்போ மக்கள் கிட்ட இருக்கோம்னு சொல்லிட்டு ப்ராசஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம அக்கா வந்து அழ ஆரம்பிப்பாங்க. நல்லா யோசித்து பாருங்க, அந்த எபிசோட்ல ஸ்டார்டிங்ல இருந்து எல்லாரும் நடிக்காங்க நடிக்காங்கன்னு சொல்லி அந்த ஆக்ஷன் கொடுக்கும்போது அமைதியாக தான் இருப்பாங்க. கடைசியில் விஜேஸ் அதை சொன்னதுக்கு அப்புறம் தான் அக்கா வந்து அழ ஆரம்பிப்பாங்க. சரியா? சரி, அக்கா வந்து ஃபர்ஸ்ட் ஒன்று சொல்றாங்க, நான் வந்து கேமரா கண்டு இங்க எதுவுமே பண்ணல, இந்த வீட்டில் கேமரா இருக்கதே நான் மறந்துட்டேன் அப்படின்னு ஒன்று சொல்றாங்க. இந்த விஷயத்தை என்னால் ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா இந்த வீட்டில் ரெண்டு தடவை நீங்கள் அந்த கேமரா காண்டி தான் பண்றீங்க அப்படிங்கறத நீங்களே பதிவு பண்ணியிருக்கீங்க, இந்த கேமரா காண்டி தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கீங்க. ஒன்று, நம்ம விக்கல்ஸ் விக்ரம பாடி ஷேமிங் பண்ணுது, அது கண்டிப்பாக நேற்று லைவ்ல பேசியிருந்தோம், பார்த்துருப்பீங்க.
இவங்க ஒரு நாள் காலையில, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி நினைக்கிறேன், காலையில இந்த கார்டன் ஏரியால நிற்கிறாங்க. ஓகேவா? இவங்க சபரி, விக்கல்ஸ் விக்ரம், அப்புறம் நம்ம திவாகர், இவங்கெல்லாம் அந்த தண்ணி டேங்க் பக்கத்தில் நின்றுட்டு இருக்காங்க. நின்றுட்டு இருக்கும்போது ஏதோ கான்வர்சேஷன் பண்ணியிருக்காங்க. அந்த கான்வர்சேஷனை முடிச்சுட்டு அங்கேருந்து திவாகரும் விஜே பாரும் கிளம்பி போவாங்கப்பா. போகும்போது வாண்டடா ரிட்டன் வந்து விக்கல்ஸ் விக்ரம்கிட்ட போயிட்டு தள்ளி நில்லு, கேமராவை மறைக்காத, இந்த வீட்டில் எல்லாருமே கேமராவில் தெரியணும்ல, நீ இப்படி கேமராவை மறைச்சிக்கிட்டா எப்படி, அப்போ நம்ம இந்த எல்லாருமே இந்த ஸ்க்ரீன் ஸ்பேஸ்க்காண்டி தான் வந்திருக்கோம், அப்படி பண்ணாத அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஓகேவா? அதை விக்கல்ஸ் விக்ரம் வீட்டுக்குள்ள போய் கொஞ்சம் ஃபீல் பண்ணி பேசியிருப்பார். பட் அந்த மனுஷன் அந்த தட்டி விட்டார். சரி ஓகே, அவங்க ஏதோ சொல்றாங்கன்னு தட்டி விட்டு போயிட்டாங்க. இதே வேற யாரா இருந்தா பயங்கரமா சண்டை கூட போட்டிருப்பாங்க. பட் அவங்க தட்டி விட்டு போயிட்டாங்க. சரியா? இந்த இடத்துல நீங்க என்ன சொன்னீங்க? கேமரா காண்டி வந்திருக்கோம், எல்லாருமே கேமரால வரணும்னு சொல்லி சொன்னீங்க. பட் அந்த இடத்துல நீங்க ஒரு ஆக்டிவிட்டி கூட பண்ணல. நீங்க சும்மா தண்ணி எடுக்க தான் நின்னீங்க. சாதாரணமா தண்ணி எடுக்க நிற்கும் போது கூட நீங்க கேமரால வரணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்கன்னா, அப்ப அந்த வீட்டுக்குள்ள ஒவ்வொருத்தரை பத்தி பின்னாடி எவ்வளவு கேவலமா பேசிட்டு இருந்தீங்க. அப்ப அதெல்லாம் கேமரா காண்டி தானே பண்ணீங்க. ஏன்னா ரொம்ப தெளிவா கேமரா இருக்க இடமா பார்த்து பார்த்து நின்று நின்று பேசுவீங்க. அதை நோட் நோட் பண்ணிட்டு தான் இருக்கும். ஒன்று ரெஸ்ட் ரூம்ல இருந்து பேசுவீங்க, இல்லைன்னா வெளியே இந்த கார்டன் ஏரியாவில் இருக்க அந்த சோஃபா செட்ல போய் உட்காந்து பேசுவீங்க. மற்றபடி வேற எங்கேயுமே இருந்தீங்க இந்த கண்டென்ட்டை பேச மாட்டீங்க. ஸோ ரொம்ப தெளிவாக பண்ணீங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் வேற யாராவது இருந்தால் கூட நீங்கள் அந்த கண்டென்ட் பேச மாட்டீங்க. பக்கத்தில் இருந்த ஆட்களை விரட்டி விட்டு நீங்கள் மட்டும் அந்த அந்த ஜோன்ல தனியாக இருந்து பேசணும்னு சொல்லி பேசுவீங்க. அப்போதான் எல்லா கேமராவும் உங்களை ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப தெளிவாக மூவ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விக்ரம்கிட்ட மட்டும் சொல்லலை, வீட்டுக்குள்ள நம்ம கானா வினோத் அவர்கள்ட்ட கூட ஒரு தடவை சொல்லியிருக்கீங்க. அதையும் நீங்கள் கேமராவில் நீங்களே பதிவு பண்ணியிருக்கீங்க. கானா வினோத் வந்து ஒரு தடவை நீங்களாம் பேசிட்டு இருக்கும்போது சைடில் சும்மா அப்படி குதிச்சுக்கிட்டே இருந்தாருன்னு சொல்லிட்டு அவரை போய் கூட்டு இப்படி குதிச்சுட்டு இருக்காங்கன்னா கேமராவெல்லாம் மறைக்கும், இப்படி பண்ணாதீங்கன்னா எல்லாருமே கேமரா காண்டி தானே வந்திருக்கோம், இதை நீங்க பண்ணாதீங்கன்னு சொல்லி நீங்களே சொன்னதா ஒரு இடத்துல பெருமையா பேசியிருந்தீங்க. அதை கூட நாங்க பார்த்துருந்தோம் லைவ்ல. ஸோ இந்த வீட்டுக்குள்ள நீங்க பண்றது எல்லாமே கேமரா காண்டி தான் பண்றீங்க. நின்று பேசுறது கூட கேமரால வரணும்னு சொல்லிட்டு யோசிக்கிற நீங்க இந்த வீட்டில் பண்ண விஷயங்கள் கேமரா காண்டி பண்ணலன்னு சொல்லி நேற்று ஒரு உருட்டை உருட்டுறீங்க. என்ன ஒரு உருட்டு, சரியான உருட்டு நண்பர்களை, கடுமையான உருட்டு. நல்லா மிரண்டு போயிட்டேன். அதுல ஒன்று சொல்றாங்க, இது மக்கள் எல்லாரும் அப்போ என்ன என்ன நினச்சிருப்பாங்கன்னு தெரியலையே, இதுக்காண்டி தான் நான் பிக் பாஸ்க்கு வரக்கூடாதுன்னு இருந்தேன், அதுக்காண்டி தான் நான் பிக் பாஸ்க்கே வராமல் இருந்தேன், பட் இப்போ எப்படி போச்சுன்னு எனக்கு தெரியல, இதுதான் என்னோட ஒரிஜினல் கேரக்டர், மக்களுக்கு என்ன நிறைய பேருக்கு பிடிக்காது, அது வெளியே அப்படித்தான், ஸோ வீட்டுக்குள்ள வந்து இப்போ இப்படி இப்படி ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்கே அக்கா ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டாங்க, இதுதான் அவங்களுக்கான கேரக்டர், வெளியே இருந்த மாதிரி தான் சேம் அப்படியே உள்ள இருக்காங்களாம். உள்ள பண்ற அதே விஷயங்கள் தான் எனக்கு தெரிஞ்சு வெளியே நிறைய இடங்கள்ல பண்ணியிருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அக்கா சொல்றாங்க அதுதான் என்னோட ஒரிஜினல் கேரக்டர்னு சொல்றாங்க. ஸோ நம்ம எதுவும் மாத்தி சொல்றதுக்கு இல்ல. ஸோ அக்காவே சொல்றாங்க இதுதான் என்னோட ஒரிஜினல் கேரக்டர்னு. ஸோ அக்காவோட கேரக்டரு, அக்கா கிட்ட யாராவது நல்லா பேசினா அவங்க குட். நீங்க அவங்க கிட்ட போயிட்டு இந்த இடத்துல பார்வதி பண்ணது தப்புன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்க அப்படி நடந்து போனோடனே உங்களுக்கு பின்னாடி நீங்க ஒரு டாக்ஸிக்னு சொல்லுவாங்க, நீங்க ஒரு டாக்னு சொல்லுவாங்க, நீங்க ஒரு விஷப்பாம்புன்னு சொல்லுவாங்க, நீங்க ஒரு நாகப்பாம்புன்னு சொல்லுவாங்க. இதுதான் அவங்களுக்கான ஒரு கேரக்டர். ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. இப்போ ஒருத்தி நான் கவனிச்சிருக்கேன், டே ஒன்ல இருந்து ஒவ்வொருத்தரையா ஒவ்வொருத்தரையா பின்னாடி பேசி பின்னாடி பேசி அவன் விஷம், இவன் வேஸ்ட்டு, இவன் டம்மி, இவன் இப்படித்தான் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையா பகச்சு பகச்சு நேற்று காலையில லைவ் பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். இவங்க ஒரு மூணு பேர் இருக்காங்க ப்ரோ. யாரு? நம்ம திவாகர், சிங்கியரசன், அப்புறம் நம்ம அவங்க பேர் என்ன, நடிப்பு அரக்கி அவங்க பேர் என்னங்க, Vijay Parvathy. ஸோ இந்த மூணு பேரும் ஒரு கேங், ஓகேவா? இந்த மூணு பேரை தவிர்த்து மற்றபடி இந்த வீட்டுக்குள்ள இருக்க அந்த பதினாறு பேர் எவ்வளோ பேர் இருக்காங்களே, அந்த பதினாறு பேருமே கெட்டவங்க தான். அந்த பதினாறு பேருமே டாக்ஸிக் தான், ஓகேவா? ஏன்னா இதை நேற்று லைவ்லேயே சொல்லிட்டாங்க, அவங்க எல்லாருமே டாக்ஸிக், அவங்க கிட்ட நம்ம சேஃபாக இருக்கணும். அண்ட் அவங்க பெரிய படம் நினச்சிட்டு இருக்காங்க, அவங்க பெரிய ஒரு ஏதோ ஒரு பெரிய படை, அந்த படை அப்படி வீட்டுக்குள்ள இருக்க ஆட்களை மொத்தமாக அடிச்சு நொறுக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு நேற்று காலையில் லைவ்ல ஒரு டைலாக் வேற விட்டாங்க, நம்ம அந்த வீட்டுக்குள்ள இருக்க ஒவ்வொருத்தரையா தூக்கணும், அந்த டாக்ஸிக் குரூப்ல இருந்து ஒவ்வொருத்தரையா தூக்கி வெளியே அனுப்பணும்னு சொல்லிட்டு பயங்கரமா டைலாக்லாம் பேசியிருப்பாங்க. கொஞ்ச நாள் பொறுங்க, நீங்களே வெளியே போயிருவீங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, சரியா? எனக்கு தெரிஞ்சு முதல் சிங்கி அரசன் போவாப்புல, அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு வாரங்களில் நீங்கள் போயிருவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா தண்ணி பழம் கூட பயங்கர ஓட்டுக்கள் வச்சிருக்கு, நீங்கள் எனக்கு தெரிஞ்சு ஓட்டுகளே வாங்க மாட்டீங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஸோ மொத்தத்தில் இதுதான் இவங்களுக்கான ஒரு பிளானாக இருக்குது. அண்ட் நல்லா ஒன்று கவனிச்சு பாருங்க, இந்த வீட்டுக்குள்ள அவங்க கிட்ட நல்லா பேசுறவங்ககிட்ட நல்லா பேசுறாங்களா, கெட்டதா பேசுற எல்லாரையுமே டாக்ஸிக் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்களா? ஆனா நேற்று ஒரு டைலாக் விட்டுருப்பாங்க. நேற்று அந்த நம்ம விஜேஸ் பேசிட்டு பாய் அப்படின்னு சொல்லிட்டு போனதுக்கப்புறம் இவங்க அழ ஆரம்பிச்சாங்கல்ல, அப்போ ஒரு டைலாக் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இந்த வீட்டுக்குள்ள இருக்க நிறைய பேருக்கு என்ன பிடிக்கல, ஏன்னா இவங்களை பற்றிய உண்மையை நான் வந்து நிறைய இடங்களில் ஓப்பனாக சொல்லிட்டேன், இவங்க தப்பு பண்ணுறாங்கன்னா தப்பு அப்படிங்கிற விஷயத்த நான் ஓப்பனாக சொல்லிட்டேன், அதனால இவங்க எல்லாருமே என்னை வெறுக்கிறாங்க, அதனால தான் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே எனக்கு தெரிஞ்சு யாருமே உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் ஃபைட்டுக்கே வரல, நீங்கள் தான் ஒவ்வொரு இடத்துக்காக போய் பேசி பேசி நீங்களே ஒரு ஃபைட்டை உங்களுக்குள்ள எடுத்துக்கிட்டு நீங்களே ஒரு கண்டென்ட்டை பேசி நீங்களா இப்போ வந்து அந்த வீட்டுக்கு மொத்தமாக ஆப்போசிட்ல இருக்க மாதிரி நீங்கள் காமிக்கிறீங்க. பட் அந்த வீடு மொத்தமாக உங்களுக்கு ஆப்போசிட்டாகவே கிடையாது. ஏன்னா நான் கவனிச்ச வரத்துக்கு அந்த வீட்டில் விஜே பார்வதியை பெருசாக யாருமே மதிக்கலை. பார்வதி வந்தால் ஓகே பேசலாம், பார்வதி இருந்தால் அந்த கண்டென்ட்டை கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்களே தவிர மற்றபடி விஜே பார்வதியை கூப்பிட்டு இந்த கண்டென்ட்டை பேசணும், விஜே பார்வதியை கூப்பிட்டு அவங்கள்ட்ட அட்வைஸ் கேட்போம், இப்படிலாம் இந்த வீட்டுக்குள்ள நடந்து நான் பார்க்கவே இல்லை. ஸோ இவங்களுக்கு இவங்களே எப்போவுமே மெயின் கேரக்டரை நினச்சிக்கிறாங்க. இதுதான் நேற்று சொல்கிறாங்க, இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன ஆப்போசிட் பண்ணுறாங்க, இவங்க எல்லாம் என்ன ஆப்போசிட் பண்ணி இது பண்ணுறாங்க, இவங்க எல்லாம் நான் நடிக்கேன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒவ்வொருத்தருக்கு என்னென்ன விஷயங்களை பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் மட்டும்தான் நேற்று கெமி அவர்களுக்கு சொன்ன விஷயம் ஏற்றுக்கவே முடியாமல் இருந்துச்சு. ஏன்னா கெமியை பற்றி என்ன சொல்லிங்க, ஃபிசிக்கலி ஒரு மாதிரி இது பண்ணாங்க, வாண்டடாக அடித்தாங்க, ஒரு டாஸ்க்குக்காண்டி இப்படி பண்ணலாமான்னு சொல்லிட்டு எனக்கு தெரில, டாஸ்க்குக்காண்டி இப்படிலாம் பண்ணாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கெமியை பற்றி ஒன்று சொல்லியிருப்பீங்க. இது எப்படி அங்கே நடிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் கேட்குறாங்க. நீங்கள் உங்களோட பர்சனல் எடுத்துகிட்டு வந்து பர்சனல் பிரச்சனை அந்த இடத்துல ஒன்று திணிச்சிங்க, ஓகேவா? ஸோ மொத்தத்தில் விஜே பார்வதி அவர்கள் ஒரு கேமை போடலான்னு சொல்லி நினச்சி இந்த வீட்டுக்குள்ள ஒரு கேமை போட்டாங்க. பட் அந்த கேம் வந்து சக்ஸஸ் ஆகும்னு நினச்சாங்க. பட் அந்த கேம் சக்ஸஸ் ஆகலைன்னு சொல்லி தெரிஞ்சோடனே மனசுடைஞ்சு ஆகா திருப்பி என் பேர் கெட்டு போச்சான்னு சொல்லிட்டு உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோதான். அவங்க கேமை மாற்றிக்கிறது ரொம்ப நல்லது. எல்லார்ட்டையும் சாதாரணமாக பேசிட்டு வீட்டுக்குள்ள வைக்கிற டாஸ்க்கெல்லாம் நல்லபடியாக ஆடிட்டு வீட்டுக்குள்ள வர்ற சின்ன சின்ன சண்டைகளை மட்டும் போட்டுட்டு இருந்தாலே ஓகேவா இருக்கும். சும்மா நீங்களே வாண்டடா ஒவ்வொருத்தரையா கிண்டி அவங்களுக்கு ஒரு பட்ட பேரை கொடுத்து அவங்கள பின்னாடி போய் முதுகுக்கு பின்னாடி போய் தேவையில்லாமல் பேசுறது வந்து என்ன பொறுத்தவரைக்கும் தேவையே கிடையாது. விஜய் பார்வதி மாற்றிப்பாங்க நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்க ப்ரோ, விஜய் பார்வதி பண்ணது தப்பா இல்லையா? கண்டென்ட் கொடுத்ததெல்லாம் ஓகே ஓகே, இந்த வாரம் ஃபுல்லாக அவங்க தான் கண்டென்ட் கொடுத்தாங்க. இருந்தாலும் பேசுறதுன்னு ஒரு முறை இருக்குல்ல, ஒருத்தரை பற்றி கிண்டல் பண்ணி பேசுறது, அவங்களுக்கு ஆப்போசிட்டாக பேசினாலே தப்புன்னு சொல்லி பேசுகிற அந்த ஒரு முறை இருக்குல்ல, இது எனக்கு பிடிக்கல. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டு அடுத்த பார்க்கலாம்.